வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா இருக்கார்ல, அவர் மத்திய உள்துறை அமைச்சராக அதிக காலம் பணியாற்றியவர் அப்படிங்கிற ஒரு பெருமை அவருக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு நாட்கள் நாட்டின் மத்திய உள்துறை அமைச்சராக பொறுப்பில் இருந்திருக்காரு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள். இதுக்கு முன்பாக அத்வானி அவர்கள் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு நாட்கள் ஹோம் மினிஸ்டராக பதவியில் இருந்திருக்காரு. இப்போ அத்வானி அவர்களை அமித்ஷா வந்து ஓவர்டேக் பண்ணியிருக்காரு. சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு நாட்கள் ஹோம் மினிஸ்டராக பதவியில் இருந்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, மகா அவதார் நரசிம்மா அப்படிங்கிற படம் சக்க போடு போட்டுக்கு இருக்கு. பதினைந்து கோடி ரூபாயில எடுக்கப்பட்ட அனிமேஷன் ஃபில்மு, பதினைந்து கோடி ரூபாய் பட்ஜெட்டில் அவ்வளவு குவாலிட்டியாக படம் வெளியாயிருக்கு. நார்மலாக இந்த அனிமேஷன் ஃபில்மெல்லாம் வெளிநாடுகளில் தான், ஹாலிவுட்டில் தான் தரமாக வெளியாகும் அப்படின்னு ஒரு மித்து இருந்துச்சு. அது உடைக்கப்பட்டிருக்கு. மிக கம்மியான பொருட்செலவில் இந்தியர்கள்னாலையும் இந்திய டெக்னாலஜினாலையும் குவாலிட்டியான ஒரு அனிமேஷன் ஃபிலிம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த மகா அவதார் நரசிம்மா அப்படிங்கிற படம் உணர்த்தியிருக்கு. பீகாரில் இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்க்க வர ஆடியன்ஸ்லாம் என்ன தெரியுமா பண்ணுறாங்களா, செருப்பை தியேட்டருக்கு வெளியிலேயே கலட்டி போட்டு படம் பார்க்க போகிறாங்களாம். அந்த புகைப்படம் வெளிவந்திருக்கு. எவ்வளோ பெரிய ஒரு தெய்வீக ஒரு உணர்வுகளை இந்த படம் தூண்டியிருக்கு அப்படிங்கிறத பாருங்களேன், வேற லெவல். இது மாதிரி மீதி இருக்கக்கூடிய ஒன்பது அவதாரங்களும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் படமாக, அனிமேஷன் ஃபிலிமாக ரிலீஸ் பண்ணுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? புல்லட் ட்ரெயின் இந்தியாவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது தெரியும். அதனுடைய பணிகள் எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. மும்பையிலிருந்து Ahmedabad bullet train, Mumbai to Ahmedabad ஐநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை ரெண்டு மணி நேரம் ஏழு நிமிடங்களில் இதை வந்து கிராஸ் பண்ண முடியுமா அந்த புல்லட் ட்ரெயினால்? இப்போ வரைக்கும் எண்பது பர்சன்டேஜ் கட்டுமான பணிகள் முடிவடைஞ்சிருக்கு. பேலன்ஸ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் விரைவில் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. விரைவாக ஜப்பான்ல இருந்து சரக்கு கப்பல்கள் மூலமாக புல்லட் ட்ரெயின்கள் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டு சோதனை ஓட்டமும் நடைபெறும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? பல்லடம் புறவழி சாலை திட்டம் சம்பந்தமாக திருப்பூர் மாவட்ட விவசாயிகள் பொதுமக்கள் அண்ணாமலையை சந்திச்சிருக்காங்க. அண்ணாமலை கிட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. என்னன்னா, அந்த புதிய பாதைக்கு பதிலாக ஏற்கனவே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அளவீட்டு பணிகள் முடிவுற்ற பாதையில் இந்த திட்டத்தை செயல்படுத்தினால் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் பாதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட பிளானோட விவசாயிகள் போய் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? உடனே போன் அடிச்சிருக்காரு. யாருக்கு? மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களுடைய செயலாளர் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு உடனடியாக ஃபோன் அடித்து இது மாதிரி தமிழகத்தில் பல்லடம் புறவழி சாலை திட்டம் அப்படிங்கிறதுல புதிய பாதைக்கு மாற்றாக விவசாயிகள் இதை ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, இதை பற்றி சென்ட்ரல் மினிஸ்டர்கிட்ட டிஸ்கஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிதின் கட்கரி அவர்களுடைய செயலாளர்கிட்ட உடனடியாக அண்ணாமலை பேசியிருக்காரு. செயலாளரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்ட்ரல் மினிஸ்டர்கிட்ட பேசிட்டு நாங்கள் ஒரு டேட்டு வந்து கொடுக்குறோம், அப்போ அந்த விவசாயிகள் எல்லாத்தையும் அழைத்து கொண்டு நீங்கள் வந்து டெல்லி வந்து சென்ட்ரல் மினிஸ்டரை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு செயலாளரும் உறுதி தெரிவிச்சிருக்காரு. அண்ணாமலை இதை புதுசாக பண்ணலைங்க. ஒவ்வொரு வாட்டியும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள டெல்லிக்கே கூட்டிகிட்டு போய் சம்மந்தப்பட்ட மினிஸ்டரை சந்திக்க வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி அதில் வெற்றி காண வைப்பார் அண்ணாமலை. டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து செய்யப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அரிட்டாப்பட்டியில் போராடிய விவசாயிகளை டெல்லி கூட்டிகிட்டு போனார், சுரங்கத்துறை அமைச்சரை சந்திக்க வச்சார். இது மாதிரி அண்ணாமலை ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுக்கிறாரு. அதனால தான் பதவியில் இப்போ அண்ணாமலை இல்லை, எந்த பதவியிலையும் இல்லை. இருந்தாலும் அண்ணாமலையை தேடி ஏன் வராங்க? அண்ணாமலையினால முடியும், அவருக்கு எல்லா இடத்துலையும் கான்டாக்ட் இருக்குது அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. அதனால தான் அண்ணாமலை பதவியில் இல்லைனாலும் பெரிய பவரில் இருக்காரு பொதுமக்கள் மத்தியில் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்படிப்பட்ட ஒரு மனிதரை மிஸ் பண்ணியிருக்காங்க கோவை வாசிகள் அப்படிங்கிறதான் பயங்கர ஒரு வேதனை. இந்நேரம் அண்ணாமலை கோயம்புத்தூர் எம்பியாக ஆயிருந்தாருன்னா கோயம்புத்தூரில் பல டெவலப்மெண்ட் வந்திருக்கும், பல விஷயங்களை கொண்டு வந்திருப்பாரு. ஆனால் லாஸ்ட் ஒன்றரை வருஷமா என்ன வந்துச்சு புதுசாக கோயம்புத்தூரில்? திராவிட கட்சிகள் தானே ஜெயிச்சாங்க, என்ன வந்துச்சு புதுசா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.